அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நான் இன்னைக்கு உங்களுக்கு சிக்கன் சூப் எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு உணவுனா அது சூப்பு தான். சூப்பு செய்ய தேவையான பொருட்கள்: போன்லெஸ் சிக்கன் ஒரு 1/4 கிலோ எடுத்துக்கலாம். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 10 பல் பூண்டு எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான மசாலா ஐட்டம்ஸ்: சிக்கன் மசாலா 1 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, தாளிக்கிறதுக்கு எண்ணெய், தேவையான அளவு தண்ணி. ஒரு மிக்சி ஜாரில் வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, ஸ்ப்ரிங் ஆனியன் எல்லாம் சேர்த்து ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு தவா எடுத்து வச்சுக்கலாம். அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறம் கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா எண்ணெயில் கொஞ்சம் பொரியட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா விழுதை இதோடு நம்ம சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். வதக்கின வெங்காயம் தக்காளியோட ஆயில் பிரிகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். அப்போ தான் நம்ம சமைக்கிற சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா பச்சை வாசனை வரும். இப்போ மிக்சியில் அரைச்சி வச்ச சிக்கனை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சிக்கனை நான் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கிட்டேன். இப்போ அரைச்சி வச்ச சிக்கனை இந்த வெங்காயம் தக்காளி விழுதோடு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கறியை எண்ணெயிலே கொஞ்ச நேரம் நல்லா வதக்கணும். இப்போது 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான மசாலாவை நம்ம சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், சிக்கன் மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் நம்ம இப்போது இதோடு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு இதை மூடிக்கலாம். கறி நல்லா வேகட்டும். உங்களுக்கு நல்லா தண்ணியாக வேணும்னா இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்ல காரசாரமாக வேணும்னா பெப்பர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், அதனால் பெப்பர் 1 டேபிள் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் காரம் அதிகமாக சேர்த்துக்கலாம். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதோட கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை, மல்லி, ஸ்ப்ரிங் ஆனியன் இதோட நான் சேர்த்துக்கிறேன். இந்த சிக்கன் சூப்பில் நம்ம உடம்புக்கு தேவையான vitamin B complex, potassium, magnesium நிறைய இருக்குது. அதனால தான் சோர்வாக இருக்கிறவங்க, உடல் நல குறைவோடு இருக்கவங்க இந்த சூப்பை குடித்தா ரொம்ப சுறுசுறுப்பாகிடுவாங்க. இந்த சிக்கன் சூப்பு குடிக்கிறதுனால பசியை அதிகமாக தூண்டும். செரிமானத்துக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். எப்போதுமே சூப்பு குடிக்கும்போது நம்ம வெறும் சூப்பில் உள்ள தண்ணியை மட்டும் குடிக்கக்கூடாது. அதில் போட்டிருக்க எல்லா உணவுப் பொருட்களையும் நம்ம சேர்த்து சாப்பிடணும். உணவுப் பொருட்களில் உள்ள சத்துக்களும் தண்ணியில் கலந்த சத்துக்களும் ரெண்டும் சேர்ந்து நம்ம உடம்புக்கு தேவையான நன்மைகளை கொடுக்கும். சூப்பு தயாரிக்கும் போது எக்ஸ்ட்ரா சுவைக்காக நம்ம கடையில் கிடைக்கக்கூடிய சூப்பு பவுடரையோ சூப்பு மசாலாவையோ நம்ம பயன்படுத்தலை. இயற்கையான ஆரோக்கியமான நன்மைகளை விரும்பக்கூடியவங்க வீட்டிலையே தயாரிக்கக்கூடிய சூப்புகளை குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. சுவையான சூப் ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.